நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. சென்னை, மதுரை, திருச்சி இந்த மாதிரியான ஒரு சில இடங்களில் இரவு நேரங்களில் ஒரு சில திருநங்கைகள் வந்து பார்த்திங்கன்னா பாலியல் தொழிலுக்கு போகிற வர்றவங்கள வந்து வற்புறுத்துவாங்க. அதில் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல திறமையுள்ளவங்களாகவும் இருப்பாங்க, ஒரு சில பேர் நல்ல இடத்துல வாழ்ந்தவங்களாகவும் இருப்பாங்க. ஆனால் அதை கிட்ட போய் ஆராயும் போது தான் தெரிய வரும். இப்படித்தான் மதுரையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சம்பவமும் நடந்தது. மதுரை மாநகரில் திலகர் திடல் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திலகர் திட காவல் ஆய்வாளரான சட்டம் ஒழுங்கு பிரிவை சேர்ந்த கவிதா ரோந்து பணியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அப்போது ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் ஒரு திருநங்கை ஒருத்தருங்க வந்து பார்த்திங்கன்னா நின்று கொண்டு இருக்காங்க. அவங்க பாலியல் தொழிலுக்கு போகிற வர்றவங்கள அழைச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது அவங்க கூட சேர்ந்து நிறைய திருநங்கைகளும் இருந்திருக்காங்க. அந்த நேரம் போலீஸ் கவி ஆய்வாளரான கவிதா வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய வாகனத்தை எடுத்துக்கிட்டு அந்த ரயில்வே ஸ்டேஷன் வழியாக போகும்போது அங்கே எல்லாரும் தெரிச்சு ஓடி போயிட்டாங்க. நம்ம காவல் ஆய்வாளர் போகும்போது மற்றவங்கெல்லாம் ஓடி போகும்போது அங்கே ஒரே ஒரு திருநங்கை மட்டும் அந்த இடத்துல நின்றுருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கும்போது அவங்க சரளமாக வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் பேசியிருக்காங்க. இது அவங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுத்துருக்குது. என்னடா அது ஒரு திருநங்கை இவ்வளோ சரளமாக வந்து ஆங்கிலத்தில் வந்து பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாயிட்டு, நீங்கள் யார், நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கே, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் தான் ஒரு எம்பிபிஎஸ் முடித்த டாக்டரு அப்படின்றது, அதுக்கப்புறம் அவங்க ஒரு மருத்துவமனையில் வேலை செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அவங்களுடைய உணர்ச்சியால் வந்து பார்த்திங்கன்னா திருநங்கையாக வந்து மாறிருந்தாவும், அதுக்கப்புறம் அந்த தனியார் நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் நீங்கள் டாக்டராக இங்கே ஒர்க் பண்ண முடியாது, நீங்கள் ஏற்கனவே இருந்தது வந்து பரவாயில்ல, ஆனால் இதுக்கப்புறம் ஒரு திருநங்கையை வந்து எங்கள் ஹாஸ்பிட்டலில் வச்சு நாங்கள் வேலை கொடுக்கணுன்னு எங்களுக்கு அவசியம் இல்லை, நீங்கள் தயவு செஞ்சு இந்த இடத்த காலி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அங்கேருந்து வாய்ப்பு மறுக்கப்பட்டதாகவும் ரொம்ப எமோஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா அழுது தன்னுடைய நிலைமையை கூறியிருக்காங்க. இதை கேட்ட பெண் காவல் ஆய்வாளர் வந்து பார்த்திங்கன்னா கவிதா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அப்படின்னா உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஸோ அடுத்து என்ன நடக்குது, அவங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறாங்க, தான் எம்பிபிஎஸ் முடித்த டாக்டர் அப்படின்றத. அவங்களும் அதை வாங்கி பார்த்துட்டு அது உண்மைன்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. இதுக்கப்புறம் என்ன நடக்கிறது அப்படின்றது தான் பெரிய ட்விஸ்ட். அதாவது இந்த மருத்துவ சான்றிதழ் எல்லாத்தையும் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஒரிஜினல்னு சொல்லி தெரிய வந்த உடனே அதுக்கப்புறம் இந்த விவகாரத்தை வந்து பார்த்திங்கன்னா தனது சொந்த உயர் அதிகாரிகளுக்கு வந்து கொண்டு போயிருக்காங்க பெண் காவல் ஆய்வாளர் கவிதா. அதுக்கப்புறம் ஆதரவாக நின்ன அந்த திருநங்கைக்கு சான்றிதழை வந்து பெற்றுக் கொடுக்குறாங்க. இதே மாதிரி தொடர்ந்து அவர் வந்து மருத்துவ சேவையை வந்து தொடரணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அவருக்கு தேவையான அந்த உபகரணங்கள் எல்லாத்தையும் வந்து சொந்த செலவுலேயே வந்து வாங்கி கொடுக்குறாங்க காவல் ஆய்வாளர் கவிதா. மேலும் வந்து பார்த்திங்கன்னா தனிநபர் ஒருவரோட உதவியோட அரசோட உரிய வழிகாட்டுதலோட கிளினிக் ஒன்றையும் வந்து அவங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஆதரவின்றி இருந்த திருநங்கை இன்னும் சில நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மருத்துவராகவே தன்னுடைய சேவையை தொடரணும் அப்படின்றது தான் வந்து திருநங்கை அவங்கள வந்து எப்பயுமே வந்து நம்ம அவங்களுக்கு ஒரு திறமை இருந்துச்சு அப்படின்னா அதை மறுக்கக்கூடாது, அவங்களுடைய தெ திறமையை தொடர்ந்து அவங்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருநங்கையாக மாறினதால இந்த சமூகத்திலேருந்து விலக்கி வைக்கப்பட்ட இந்த திருநங்கையை வந்து நம்ம எப்படியாவது ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொந்தமாக ஒரு கிளினிக் வச்சு கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை வந்து உயர்த்தியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்கள மாதிரி இன்னும் நிறைய பேர் திறமைகள் மறுக்கப்பட்டு நிறைய இடங்கள்ல வாய்ப்பு கிடைக்காம தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு சொற்ப விஷயமாக இருக்கும். கண்டிப்பாக இதை பார்த்துட்டு நிறைய பேர் இன்னும் உதவி செய்வாங்க அப்படின்றது தான் மெயினாக அவங்க விரும்புனதாகவும் சொல்கிறாங்க. இப்போது கணினிமயமான இந்த காலகட்டத்தில் பாலின வேறுபாடுகளை காரணம் காட்டி பணியிடங்கள்லையும் குடும்பங்கள்லையும் திருநங்கைகளை ஒதுக்கி வைக்கிறப்போ இந்த காலத்தில் நம்ம திருநங்கையை வந்து எப்படியும் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்ந்த எண்ணத்தை கொண்ட காவல் ஆய்வாளர் கவிதா அவங்கள உண்மையிலுமே பாராட்டணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.